Very good, very good.
Light leak ஆகுதுடா.
Madam, இந்த பக்கம் திரும்புங்க கொஞ்சம்.
கேமரா பாருங்க மேடம்.
மாலை மாலை போடு.
பாருங்க.
இங்க இங்க.
சார்.
ஆ, போடுங்க போடுங்க. வசந்தி பண்ணிக்கோங்க, பண்ணிங்க பண்ணிக்கோங்க.
யார் யார் பேன் பண்ணிக்கணுமோ பண்ணிக்கங்க.
கேமரா பாருங்க மேடம்.
பேன் பண்றீங்களா பண்ணிக்கங்கம்மா.
இங்க பாருங்க, இந்த பக்கம்.
ஃபுல் வைடா இல்லை,
எல்லாருக்கும் நன்றி நான் தெரிவிக்கிறேன். இதயத்தில் காதல் ஹீரோவா நான் பண்றேன். அதுக்கு சப்போர்ட் நீங்க தான் தரணும் எல்லாருக்கும். இங்க நான் இருக்கிறேன்னா, இங்க நான் ஸ்டேஜ்ல நிக்கிறேன்னா எங்க அப்பா அம்மா தான் காரணம். எந்த அப்பா அம்மா இருந்தாலும் ஹீரோ ஆகுறேன்னு சொன்னா, ஏய் அதான் வேண்டாம், நம்ம கா போய் படி அப்படின்னு சொல்ற இடத்துல உன்னால முடியும், நீ பண்ணு அப்படின்னு சொல்லி நீங்க வச்சு அதான் எங்க அப்பா அம்மா தான். அவங்க நன்றி நான் சொல்லிக்கிறேன்.
நல்ல மேட்ரு, நல்ல மேட்ரு.
அப்புறம் டைரக்டர் சார், அவர் தான் வந்து ஒரு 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 மனுஷனை ஹீரோ ஆகணும்னா அவரால் தான் முடியும். அவரை வந்து நான் வந்து நான் எப்பயும் மறக்க மாட்டேன். நன்றி, வணக்கம்.
என்னோட போஸ்டர் முன்னாடி நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். டிவியில நான் பார்த்துருக்கிறேன். இதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கு அவசரம் தந்த என்னோட டைரக்டர், ப்ரொடியூசர், என்னோட மேனேஜர் ராஜு சார், ரொம்ப நன்றி. இந்த பூஜை எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சோ அதே மாதிரி இந்த மூவி கண்டிப்பா ஒரு சக்ஸஸ்ஃபுல்.
அண்ணா, அங்கேயே நில்லுங்கண்ணா.
கண்டிப்பா உங்களோட ப்ரேயர் சப்போர்ட் எப்பவுமே வேணும். எப்பவும் நினைங்க எங்களை பத்தி. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னாடி வந்திருக்கிறோம். Thank you so much.
பற்றி சொல்லு.
ஹலோ, என் பேர் ஐஸ்வர்யா. நான் இந்த மூவியில் ஹீரோயினாக பண்ணுறேன். ஸோ நம்ம இதயத்தில் காதல் அந்த மூவி இன்னைக்கு பூஜை சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்குது. ஆஹ் தொடர்ந்தும் அது ஸ்டார்ட் பண்ணி எண்ட் பண்ணுற வரைக்கும் உங்களோட எல்லா சப்போர்ட்டும் ப்ரேயரும் எங்க கூட வேணும், கட்டாயமாக வேணும். Thank you so much.
Okay.
அண்ணா இருங்கண்ணே, இருங்கண்ணே, கிளாப் போட்டு எடுத்துப்போம், இருங்கண்ணே.
ஆ ரெடி. அடி அடிங்க சார், அடிங்க சார். அவ்வளோதான் சார், சூப்பர் சார்.
கலை மற்றும்
அறிவியல் கல்லூரி. அடுத்ததாக திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனருமான திரு.
இதயத்தில் காதல். ஆக்சுவலி எல்லாருக்கும் காதல் இருக்கும். அது என்ன வித்தியாசமாக இதயத்தில் காதல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற யூத் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லவ்வை வந்து பார்த்தீங்கன்னா பல ஆக்சஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. செல்ஃபோன் லவ்லேருந்து ஈவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணத்தை வச்சுட்டு, பேரை வச்சுட்டு, புகழை வச்சுட்டு, காரு, பைக்குன்னு இப்படி எப்படி எப்படியோ ட்ராவல் ஆகிட்டுருக்கு. ஸோ உண்மையான லவ்ன்றது வந்து இதயத்தில் தான் இருக்கணும். ஸோ அதை பற்றி தான் இந்த கதை இந்த படத்தில் நிறைய சொல்லியிருக்கேன். இது யூத்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்டாக இருக்கும். இது ரொம்ப நல்ல கதை. கடைசி கிளைமேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அழ விட்டுருவோம். வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும். அதுக்காக நான் வந்து ரொம்ப புதுசாக சொல்கிறேன் அப்படின்னு இல்லை. நிச்சயமாக இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளேயில் வேறு லெவலில் இருக்கும். என்னுடைய அனுபவங்கள் அனுபவங்களில் இந்த படம் வந்து ஒரு பெஸ்ட்டு படமாக இருக்கும். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி அஞ்சில் என்னுடைய படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு படமாக இருக்கும். நிச்சயமாக என்னால் உறுதியாக சொல்ல முடியும். என்னுடைய மொத்த உழைப்பும் இந்த படத்தில் கொட்டியிருக்கேன். வசனம் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து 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 அடுத்துன்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கும். ஒரு பத்து படம் வரிசையில் என் படமும் இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். இந்த சே சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னை நீங்கள் ப்ளெஸ் பண்ணணும்னு இதன் மூலமாக நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேசுனேன் பேசுனேன் நான் இங்கே இருக்கேன் பூஜையில்.
இயக்கத்தில் இதயத்தில் காதல் என்ற படத்தின் படத்துக்கு வருகை தந்திருக்கின்ற திரையுலக ஜாம்பவான்கள் அத்துணை பேருக்கும் என் இதயத்தின் அடியாழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நன்றி ஏன் சொல்லணும்னா வணக்கம் இல்லை, நன்றி. ஏன்னா அவரை வாழ்த்துக்கு வந்திருக்கிறீங்க இல்லையா, இந்த படம் வெற்றி அடைய, அதுக்காக தான். இதில் அடிப்பட்டாலும் மோதிர கையில் அடிப்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த நிகழ்வுக்கு ஒரு திரையுலக ஜாம்பவான் மரியாதைக்குரிய அண்ணன் லியாகத் அலிகான் அவர்கள் இங்கே வந்து வாழ்த்துரை வழங்கியது இந்த படத்திற்கு வெற்றிக்கான முதல் அடி என்பதை என் அனுபவத்திலிருந்து நான் சொல்லுகிறேன். ஏன்னா அவரோட எல்லா படங்களையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அவர் சொன்னார் இல்லையா, மம்முட்டி இது சொன்னாருன்னு, மக்களாட்சி படம், அந்த படத்தினுடைய வசனத்திற்காகவே அந்த படம் உயர்ந்தது. இன்றைக்கு மறைந்த அன்பு சகோதரர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள் இந்த உச்சத்திற்கு வருவதற்கான முக்கிய காரணம் அடித்தளமாக இருந்தது அவரின் எழுத்து என்பதை நான் இந்த இடத்திலே குறிப்பிட்ட கடமைப்பட்ட அவர் இல்லை, இருந்தாலும் உண்மையை நம்ம சொல்லிதான் ஆகணும். எப்படி எம்ஜிஆருக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய பாடல் ஒரு உச்சத்தை தந்ததோ அது போன்ற விஜயகாந்த் அவர்களுக்கு லியாகத் அலிகானின் எழுத்துகள் உச்சத்தை தந்தது. அதே போல அவர் தலைமையேற்று இங்கு வாழ்த்த வருகை தந்ததனால் நிச்சயம் இதயத்தின் காதல் வெற்றியை பெறும் என்பதில் எந்த கிஞ்சிற்றும் இது இல்லை. ஏன் அப்படின்னு சொல்றோம்னா, இந்த காதல் என்ற வார்த்தையே பொதுவான வார்த்தை. நீங்க எதுவுமே இல்லை, காதல்னு சொன்னாலே வெற்றி தான். இதுவரைக்கும் தமிழ் திரையுலகில் காதல் என்ற வார்த்தை தோத்ததாக சரித்திரமே கிடையாது. எனவேதான் ஒரு ஆக்ஷன் படத்துல கூட காதல் தான் ஜெயிக்கும். எனவே இந்த காதல் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பதனால் மட்டுமே இந்த படம் வெற்றி அடையும். இந்த படத்தை இந்த படத்தின் கதாநாயகனாக இருக்கிற அன்பு தம்பி தீபக் மேலும் மேலும் வெற்றியடைய, சிறந்த ஹீரோவாக இந்த தமிழ் துறையில் ஜொலிக்க என் நெஞ்சார்ந்த என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, அந்த பக்கம் போ. அப்படி போயிடுங்க சார், அப்படி போயிடுங்க சார்.
அதே போன்று தன் மகனையும் இங்கு கதாநாயகன் ஆக்க வேண்டும் என்று போராடிய தயாரிப்பாளருக்கும் குடும்பத்திற்கு, பெற்றோருக்கு என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்து என் அன்பு சகோதரர் சவுந்தர் வெற்றியடைய வாழ் வாழ்த்துகிறேன். வாழ்க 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 வாழ்க. நன்றி.